Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதுக்கும் அதே சமயத்தில் இப்போது ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டுருக்கிறதுக்கு ஒரு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க உடம்புல இருக்கிற கொழுப்புகள், அதாவது அதிகமான வெயிட், ஒபிசிட்டி, இதனால தான் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் கோளாறு, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி, பிசிஓஎஸ், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே வருது. இதனால் அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக நேச்சுரலாக கன்சீவ் ஆகுறதுலேயுமே வந்து அவங்களுக்கு பிரச்சனை வருது. இப்போயுமே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறது அதுதான், எனக்கு வந்து இடுப்புக்கு கீழே ரொம்ப வெயிட் போட்டிருக்கு, எனக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வயிறு வந்து தொப்பை ஜாஸ்தியாக இருக்குது, கெட்ட கொழுப்புகள் அதிகமாக இருக்குது, ஸோ இது எல்லாத்தையுமே நான் கம்மி பண்ணி நான் நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா 2 in 1 அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்ல போகிற இந்த டிப்பை நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்க, ரெகுலர் மீன்ஸ் ஒரு வாரம் எடுத்தால் கூட போதும், எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகவும் முடியும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் உங்களோட தொப்பை குறையிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கும் வெயிட் லாஸ் தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்பு வந்து நம்ம எதை பயன்படுத்தி செய்ய போகிறோம், எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு வாரம் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து இது கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு இது பெனிஃபிட் ஆனது. இதை வந்து நம்ம எதை பயன்படுத்தி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாவல் பழம், அதாவது நவ்வா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம்லாம். ஸோ நாவல் பழம் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் கண்டிப்பாக சீசனில் இருக்கக்கூடிய ஒரு பழம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஃபெர்டிலிட்டி, அதாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கும் இந்த வெயிட் லாஸ் தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இதில் இல்லாத விஷயமே இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதில் வந்து அதிகமான ஃபைபர், இது வந்து ஃபைபர் ரிச். அதுக்கப்புறமா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. உங்கள் உடம்புல வந்து இன்சுலின், அதாவது சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து லோ கேலரிஸ். ஸோ இது வந்து சாப்பிட்றதுனால நமக்கு வெயிட் போடவே போடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லிவரை வந்து டிடாக்ஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு பெஸ்ட் திங் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல உள்ள கழிவுகள், அதாவது லிவரில் உள்ள கழிவுகளாக இருக்கட்டும், கிட்னியை வந்து நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணி கிட்னியில் ஏதாவது கழிவுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, அது எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வர்றதுக்கும் இந்த நவ்வா பழம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா வந்து சீக்கிரமே கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரம் இதை எடுத்தால் போதும். இப்போ நீங்கள் கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் அதிகமான நாட்கள் கூட இதை எடுத்துக்கலாம். ஆனால் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் வந்து இன்னுமே இது வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதை விட ஏன் ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, ஃபெர்டிலிட்டிக்கு வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் பண்ணிட்டாலே உங்களால் ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட லிவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாகுதோ, உங்களோட கழிவுகள் எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ டிடாக்ஸ் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இதனால உங்களோட கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து, கருமுட்டை வந்து குவாலிட்டியாக இருக்கிறதுலேருந்து, உங்களோட பீரியட்ஸ் வந்து நல்லா ரெகுலராக இருக்கிறதுலேருந்து எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடுவீங்க. ஸோ இப்போ இந்த நவாப்பழத்தை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். எவ்வளோ நாள் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நவாப்பழம் வாங்கி அந்த கொட்டையை வந்து நீக்கிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெப்பர், சின்னமன், அதாவது பட்டை, இந்த பட்டை வந்து ஒரு சிட்டிகை பட்டை பவுடராக போட்டாலும் சரி, ஆமாம் அதோட சேர்த்து அரைச்சிங்கன்னா ஒரு கால் இன்ச்சு கூட இல்லை, ஒரு சின்ன துண்டு போட்டு அரைச்சி லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி இதை வந்து நீங்கள் குடிக்கணும். இது வந்து ஒரு வாரத்துக்கு டெய்லி காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா கூட போதும். இதை வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு வந்து வேறு எந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கிடையாது, அல்சர் ப்ராப்ளம் கிடையாது, எனக்கு வந்து இது குடித்தாலே காலையில் வந்து கொஞ்சம் நான் தாங்கிப்பேன் அப்படின்றவங்க காலையில் இதை மட்டுமே பிரேக்ஃபாஸ்ட்டாக தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிறதையும், உங்களுக்கு வந்து நல்ல கழிவுகள் எல்லாமே டெய்லி நல்லா வெளியேறதையும் தொப்பை குறையிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் அதிகமாக வெயிட்டாக இருக்கீங்க, தொப்பை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை நீங்கள் குழந்தைக்காக மட்டும் முயற்சி பண்ணுறீங்க, எனக்கு வந்து வெயிட்டெல்லாம் நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் மேனேஜபிளாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த மாதிரி ஒரு வாரம் எடுக்கிறத தவிர்த்துட்டு வாரத்தில் ஒரு 2-3 முறை வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ நாள் உங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளோ நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் அந்த மாதிரி இந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை எனக்கு காலையில் வெறும் எம்டி ஸ்டமக்கில் இதை சாப்பிட முடியல, எனக்கு அதுக்கப்புறம் பசி வந்துடுது, எனக்கு இது பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க காலையில் இது கூட சேர்த்து ஏதாவது முளை கட்டின பயிறு, ஒரு அரை மணி நேரம் 1 ஹவர் டிஃப்ரென்ஸில் முளை கட்டின பயிர் வகைகள், நட்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்ன இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.